இன்றைக்கு நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நேரடியாக சென்று உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்கள் தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையை வந்து நம்ம முடிச்சுட்டு இன்னைக்கு மார்த்தாண்டத்துல உங்க முன்னாடி நான் நிக்கிறேன். இங்க உங்க அத்தனை பேரையும் நான் சந்தித்ததில் மகிழ்ச்சி. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து பூத்களிலும் பூத் கமிட்டி அமைச்சு பூத் முகவர்களை அமைத்து பிஎல் டூ முடிச்சு இன்னைக்கு எல்லா இடத்திலும் நாம் வந்து தேர்தலிலே போட்டியிட தயாராக இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க நாம் வந்து எல்லா தொகுதியிலுமே பூத் கமிட்டிகளை அமைச்சாச்சு. அந்த வகையில் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலுமே நாம வந்து பூத் கமிட்டி அமைச்சிருக்கோம். சற்றேறக்குறைய இரண்டு மூன்று நாட்களாக இங்க நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னுடைய சுற்றுப்பயணம் இருந்தது. கன்னியாகுமரியில நேற்றெல்லாம் நான் போய் எல்லா இடத்திற்கும் நேரடியாக சென்றேன். நேற்று தைப்பூசம் அனைத்து கோவில்களுக்கும் நாம் சென்றோம். உங்கள் அத்தனை பேரையும் நான் பார்த்ததுல மகிழ்ச்சி. எப்பவுமே கன்னியாகுமரி மாவட்டத்தை பத்தி சொல்லணும்னா படித்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற மாவட்டம், அறிவாளிகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு மாவட்டம் தான் கன்னியாகுமரி மாவட்டம். எப்பவுமே படித்தவர்களும் இங்கதான் அதிகம். கன்னியாகுமரி என்றாலே நம்மளுடைய விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் அதே போல இங்கு இருக்கின்ற அந்த முக்கடல் இணையும் இடத்தில உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல. என்னாச்சு உங்க எல்லாருக்கும்? விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட குளித்தறை அரசு மருத்துவமனை இருக்கு. இங்க வந்து அந்த உடற்கூறு ஆய்வு நடத்தாமையே மருத்துவமனைக்கு அனுப்பி வைச்சதாக ஒரு குற்றம் இருக்கு. உடற்கூறு ஆய்வினை மீண்டும் குளித்தறை அரசு மருத்துவமனையில நடத்தி மக்களினுடைய சிரமத்தை நாம் தீர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறது யாருக்காக? மக்களுக்காக தான். அதனால நிச்சயமாக எங்க போகுது இந்த பஸ்? எப்படி போதா? ஏன் அந்த பஸ்ஸுக்கு வழி விடு. ஏன் கத்திக்கிட்டே இருக்கீங்கல்ல? ஏன் பஸ்ஸுக்கு வழி விடுப்பா, பஸ்ஸுக்கு வழி விடுங்க. போயிட்டா நம்ம பாட்டுக்கு பேசிட்டு கிளம்பிடலாம். பஸ்ஸுக்கு வழி விட்டு தள்ளி வாங்க. நீங்க யாரும் சக்கரத்துல மாட்டிக்க போறீங்க. தள்ளி வாங்க, பஸ்ஸுக்கு வழி விடு. போ.
ஒரு வேளை நடந்துருங்க. அதே மாதிரி இங்க இருக்கணுமே, ஆனா நம்ம வெற்றி பெற்று வந்தோம்னா நம்ம தொகுதிக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும்ன்றது அங்க இருக்கு. தடைகளை உடைத்து தேர்தல்ல நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆனா எங்க நம்ம கூட்டணி வைக்கிறோமோ அங்க நிச்சயம் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று நம்ம தொகுதிகளுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் நிச்சயமாக நாம் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன். ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ்க்கு எதாவது வழிவிடு, ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ் வழிவிட்டு, ஆம்புலன்ஸ் போயிட்டோம், வழிவிடு போட்டு ஆம்புலன்ஸ் போட்டு பரவாயில்ல போட்டு விடுங்க. யாரும் எந்த வண்டியும் தடுக்க வேணாம், எல்லா வண்டியும் அனுப்புங்க. அதனாலப்பா உங்ககிட்ட நான் ஷார்ட்டா பேச போறேன், டிராபிக்.